அரியலூர் மாவட்டம் அல்லி நகரம் ரோட்டு ஓரமா வந்து பாத்தீங்கன்னா பழைய பழமையான மண்டபத்துல இது வந்து சுண்ணாம்பு பூச்சை நம்மளால பார்க்க முடியுது. ஒரு கோயிலா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஒரு மீன் சின்னம் இருக்கிறத நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. வந்து மலம் கழிக்கிறதுக்காக ஒரு இடமா தான் பயன்பட்டுட்டு இருக்கு இன்னைக்கு. இப்ப நம்ம இந்த மண்டபத்தை பார்த்தோம். இந்த இடத்துல ஒரு விளக்கு மாடம் இருக்கு கருங்கல்லிலேயே. இந்த சிதலம் அடைஞ்ச கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா மன்னருடைய சிற்பத்தை நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. வாங்க, நடுவுல வந்து இந்த கஜலட்சுமியுடைய உருவத்தை இந்த இடத்துல வந்து அமைச்சிருக்காங்க. நான் பதிவு பண்ணிட்டு வெளியில வந்துடுறேன். இங்க கொண்டாங்களா?
இப்போ வந்து ஒரு இருபது வருஷம் ஆகுதுப்பா.
இருபது வருஷம்.
பாப்பாத்தி அம்மா ஆண்டிருக்கு.
ஓ,
அதோட பாப்பாத்தி அம்மா பாப்பாத்தி.
அரியலூர் மாவட்டம் அல்லி நகரம் ரோட்டு ஓரமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சத்திரம் போன்ற அமைப்புல உள்ள ஒரு மண்டபத்தை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த இந்த கற்கள் எல்லாமே மிக மிக பழமையான கற்கள். அரியலூர் மாவட்டத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த சுண்ணாம்பு கற்கள்னு சொல்லப்படுற லைம் ஸ்டோன் பயன்படுத்தியிருப்பாங்க. அதே மாதிரி புதைப்படிவ கற்களை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. இந்த இடத்துலையும் மிக மிக பழமையான அந்த புதைப்படிவ கற்களை வச்சு ரொம்ப பழமையான மண்டபம் தான் இது. மணற்கற்களும் இருக்கு. இதுக்குள்ள இன்னைக்கு வந்து ஒரு கழிவறை போன்றுதான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. குளக்கரையில அமைஞ்சிருக்கு ஒரு கழிவறை மாதிரி தான் இருக்கு. இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்காக தான் உள்ள போறோம். வாங்க. இது மேல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை சுண்ணாம்பு பூச்சை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த பாருங்க, இந்த மண்டபம் முழுக்கவே சுண்ணாம்பு பூச்சை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. பழைய பழமையான மண்டபத்துல இது வந்து சுண்ணாம்பு பூச்சை நம்மளால பார்க்க முடியுது. இங்க பாருங்க, இது வந்து ஒரு ஒரு கோயிலா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. இது ரொம்பவும் சிதலம் அடைஞ்சு காணப்படுது. இங்க பாருங்க, இது வந்து மிகப்பெரிய ஒரு இடமா இருந்திருக்குங்க. அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா வழிபோக்கர்களுக்காக பல சத்திரங்கள் வந்து ரோட்டு ஓரமா எழுப்பப்பட்டது. அதே ரோட்டு ஓரமா தான் இங்க இருக்கு. இதுல எதுவும் கல்வெட்டு இல்ல மீன் சின்னம் இருக்கான்னு பார்த்தா இந்த இடத்துல ஒரு மீன் சின்னம் இருக்கிறத நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. ஆஹ் பாண்டியர் காலத்திலையும் சரி, சோழர்கள் காலத்திலையும் சரி, ஆஹ் பல சத்திரங்களும் பல சிவாலயங்களும் எழுப்பப்பட்டது. ஆனா இன்னைக்கு அதனுடைய பயன்பாடு யாருக்கும் தெரியாதனால, பயன்படுத்தாதனால இன்னைக்கு இந்த இடம் வந்து மலம் கழிக்கிறதுக்காக ஒரு இடமா தான் பயன்பட்டுட்டு இருக்கு. இன்னைக்கு மலம் கழிக்கிற ஒரு இடமா தான் இருக்கு. பாருங்க, அவ்வளவு வேதனையா இருக்கு. இதற்கு மேல இதை ஒரு மீன் சின்னம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இந்த இடத்துல ஒரு மீன் சின்னம் இருக்கு. ஆனா இதை வந்து அப்படியே சுண்ணாம்பு காரையால பூசி இருக்காங்க. இந்த இடத்துல ஒரு மீன் சின்னம் இருக்கிறத பார்க்கலாம். பிற்காலத்துல இது எனக்கு தெரிஞ்ச ஒரு இருநூறு வருடங்களுக்கு முன்பு வரையும் நல்ல ஒரு பயன்பாட்டுல தான் இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு ஒரு மலம் கலக்கிறதுக்காக இதை இந்த இடத்த பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்ப நம்ம இந்த மண்டபத்தை பார்த்தோம். இந்த மண்டபம் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு சிவன் கோயில் இருந்ததுக்கான ஒரு அடையாளமாக தான் அங்கே இருந்தது. மேலே ஒரு மீன் சின்னம் இருக்கிறதையும் நான் காமிச்சிருப்பேன். இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்கு, நம்ம அதுக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இந்த இடத்துல ஒரு விளக்கு மாடம் இருக்கு. கருங்கல்லிலேயே இந்த வடிவிலான விளக்கு மாடம் அமைச்சிருக்காங்க. இது ஒரு கோயில் கருவறை, அது நல்லா தெரியுது. நான் உள்ள போய் காமிக்கிறேன் பாருங்களேன். இது வந்து ஒரு கோயில் கருவறை. ரொம்ப ஆபத்து தான். இங்க பாருங்க, இது வந்து ஒரு கருவறை. இந்த கருவறை வந்து இன்னைக்கு பயன்பாட்டில் இல்லாம மண்ணுல மூடிருச்சு. இந்த சிதலம் அடைஞ்ச கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயிலுடைய கட்டமைப்பு எப்படி கட்டியிருப்பாங்கன்றத நம்மளால ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியும். இங்க பாருங்க, எல்லாமே அந்த சின்ன சின்ன கல்லை வந்து பயன்படுத்தி கட்டியிருக்காங்க. அதற்கு மேல ஒரு செங்கல், அதாவது சப்பக்கல்லுன்னு சொல்லப்படுற ஒட்டுக்கல்லை பயன்படுத்தி மேற்கோபுரம் வந்து கட்டியிருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு கோயிலாக தான் இருந்திருக்கு. இன்னைக்கு இந்த கோயில் இருக்கிற இடமே யாருக்குமே தெரியாது. ஏன்னா இந்த கோயிலே தெரியாத அளவுக்கு இந்த இடம் ஃபுல்லாவே மூடி இருக்கு. நான் உங்களுக்கு ரோட்லேருந்து இந்த இடம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். இது உள்ளே போய் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுதான் கருவறை. இது வந்து கோயில் கருவறை. இந்த இடம் ஒரு கோயில் இடமா இருந்ததுன்றத இதை வச்சுதான் நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இன்னைக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்க பாருங்க, போகிறதுக்கு எல்லா இடமும் மூடி இருக்கு. நம்ம இதுக்குள்ளதான் போற மாதிரி இருக்கு. மேற்கூரையெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் இடிஞ்சு விழுந்திருக்கு.
இங்க முக்கோண வடிவிலான விளக்கு மாடம் இருக்கிறத நம்மளால பார்க்கலாம். இதுதான் ஆஹ் கருவறை இருந்ததுக்கான ஒரு இடம். இந்த கோயில் வந்து இந்த இடம் வந்து நாங்க மண்டபம் மட்டும்தான் இருக்குன்னு நினைச்சதை நான் உள்ள வந்து பார்த்தோம். ஆனா இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஒரு கோயிலே இருந்திருக்குங்க. அதாவது வட்ட வடிவம் விமானம் கொண்ட ஒரு கோயில் இருந்திருக்கு. அப்பேற்பட்ட மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு இடமா திகழ்ந்த இந்த இடம் இன்னைக்கு யாரு கண்ணுக்கும் தெரியாத அளவுக்கு ஒரு புதர் காட்டுக்குள்ள மறைஞ்ச ஒரு இடமா தான் இந்த இடம் இருக்கு. நம்ம ரொம்பவும் ஆபத்தை மீறி தான் இந்த இடத்துக்குள்ள வந்து காணொலி பதிவு பண்றோம். என்ன காரணம்னா, ஒருவேளை இந்த இடம் அழிந்து போனாலும் நம்ம காணொலி வாயிலாகவாவது உயிர் வாழுன்ற ஒரு நம்பிக்கையில தான் இந்த இடத்த நம்ம பதிவு பண்றோம். இந்த மண்டபத்துல வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு தூண்களை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த தூண்கள்ல ஒரு இடத்துல ஒரு மன்னருடைய சிற்பத்தை நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. வாங்க அதை காமிக்கிறேன். இந்த இடத்துல அந்த மணற்கற்கள் பயன்படுத்தப்பட்ட அந்த தூண்ல ஒரு மன்னருடைய சிற்பத்தை இங்க அவ்வளோ அற்புதமா வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல இந்த இடத்துல ஒரே ஒரு சிற்பம் மட்டும்தான் இருக்கு. வேற எந்த தூண்லையும் சிற்பங்கள் இல்லை. இந்த இடத்துல இந்த தூண் இந்த சிற்பம் தான் இருக்கு. ஆனா இது மேற்கூரையெல்லாம் ரொம்ப இடிஞ்சு விழுந்திருக்கு. இந்த இடத்துல வந்து காணொலி பதிவு பண்றதுன்றதே வந்து ரொம்பவும் ஆபத்து தான். இந்த இடம் வந்து ஒரு கோயிலா இருந்து தான் இதை அழிஞ்சிருக்கு. இதை எது நம்ம எப்படி நம்ம உறுதிப்படுத்த முடியுதுன்னா, இந்த இடத்துல கஜலட்சுமியோடைய உருவத்தை நம்மளால பார்க்க முடியும். இந்த இடமும் ஒரு கருவறை இருந்த இடம்தான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கஜலட்சுமியோட இரண்டு யானை நடுவுல வந்து இந்த கஜலட்சுமியோடைய உருவத்தை இந்த இடத்துல வந்து அமைச்சிருக்காங்க. இந்த இடம் மிகப்பெரிய ஒரு கோயிலா இருந்து சத்திரமா செயல்பட்டதை நம்மளால கண்டிப்பா உறுதிப்படுத்த முடியுது. இந்த கருவறைக்குள்ள நம்ம இப்ப போய் பார்ப்போம். இந்த கருவறைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் ஆச்சரியமான ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, மீன் சின்னம் இதுக்குள்ளேயும் பொறிக்கப்பட்டிருக்கு. இரண்டு மீன் சின்னம் பூச்சின்னத்தோட பொறிக்கப்பட்டிருக்கு. ரொம்பவும் இடிஞ்சு விழுந்திருக்கு. நான் பதிவு பண்ணிட்டு வெளியில வந்துடுறேன், நீங்க கொண்டாங்களா?
இங்க பாருங்க, இரண்டு மீன் சின்னம். இங்க ஒரு மீன், இங்க ஒரு மீன், இடையில ரவுண்டா பூ சின்னத்தை இங்க அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சக்கரத்தை வந்து வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு அம்மன் கோயிலா இருந்திருக்க வாய்ப்பு அதிகமா இருக்கு. இந்த இடத்துல இரண்டு கருவறைகள் இருந்திருக்கு. இது ஒரு கருவறை, அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு கருவறை. அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா முற்றிலும் சிதிலம் அடைஞ்சிருச்சு. ஆனா இது வந்து ரொம்பவும் சிதிலம் அடைஞ்ச நிலையில தான் இருக்கு. நம்ம ஆபத்து தான், வெளியில போயிடணும். இங்க பாருங்க, நம்ம இந்த இடத்துல கஜலட்சுமி உருவம் கொண்ட அந்த கருவறைக்குள்ள வந்து பார்த்தோம். இரண்டு மீன் சின்னம் இருந்தது. நம்ம வெளியில வந்துருவோம். இந்த மாதிரி பல கோயில்கள் பலருடைய உழைப்புல கட்டப்பட்ட இந்த மாதிரி கோயில்கள் இன்னைக்கு மக்களுக்கு இதெல்லாம் பயன்பாடு இல்லை, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை, நம்மளுக்கு பொழுதுபோக்கு தான் அதிகமா முக்கியம், இந்த மாதிரி கோயில்கள்லாம் தேவையில்லைன்னு கடந்து போனதுனாலேயே இந்த மாதிரி கோயில்கள் இன்னைக்கு அழிவு நிலைக்கு போயிடுச்சுன்னு சொல்லலாம். நூத்துல எண்பது சதவீதம் இந்த இடம் வந்து முற்றிலும் அழிஞ்சிருச்சு. இருக்கிற கொஞ்ச நச்சம் இந்த தூண்களால தான் இந்த மண்டபமே தாங்கி பிடிச்சிட்டு இருக்குன்னே சொல்லலாம். ரொம்பவும் ஆபத்துல தான் நம்ம உள்ள போய் பதிவு பண்ணோம். நம்மளுடைய நோக்கமே இந்த மாதிரி இடங்கள் அழியறதுக்கு முன்னாடி ஒரு காணொலி வாயிலாக பதிவு பண்ணி மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான் இவ்வளவு ஆபத்தை மீறியும் நம்ம இதுக்குள்ள வந்து ரொம்பவும் ஸ்மெல்லு. இந்த இடத்துக்கெல்லாம் எத்தனை பேர் நீங்க வருவீங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஆனா நாங்க வந்து இதை தெரியப்படுத்துறதே நம்ம முன்னோர்கள் இதெல்லாம் வந்து சும்மா போன பொழுதுபோக்குக்காக இதை கட்டிட்டு போகல, ஏதோ ஒரு நோக்கத்துக்காக அடுத்த தலைமுறைக்கு வந்து நம்மளுடைய கலைகள் வந்து புரியணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி கோயில்கள்ல கட்டி விட்டுட்டு ஆயிரம் ஆண்டுகள் இன்னும் இன்னைக்கு வந்து நம்ம கட்டுற வீடெல்லாம் ஐம்பது வருடங்களை தாண்டறதே பெரிய விஷயம். இதெல்லாம் ஆயிரம் ஆண்டுகள் கழித்து நம்ம இன்னைக்கு பார்க்குறோம்னா அவங்களுடைய எண்ணங்கள் எந்த அளவுக்கு சிந்திச்சிருப்பாங்க. நம்ம அப்படியே கடந்து போயிடுறோம். கடந்து போனதுனாலேயே இந்த மாதிரி கோயில்கள் அழிவு நிலைக்கு வந்துருச்சு. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி காணொலிகளையாவது அதிகமாக தெரியப்படுத்துங்க. என்ன காரணம்னா இந்த காணொலி வாயிலாவது இந்த இடம் மீட்கிறதுக்கு ஒரு முயற்சியாக இருக்கும், ஒரு உந்துதலாக இருக்கும்ன்றத நாங்கள் நினைக்கிறோம். உங்களுடைய ஆதரவு தான் எங்களை இது போன்ற பல இடங்களுக்கு சென்று மக்களுக்கு தெரியப்படுத்துறதும் அதை மீட்கிறதுக்கும் ஒரு முயற்சியாக இருக்கும். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில நம்ம சந்திப்போம். நன்றி. வாழ்க தமிழி. ஆண்டுகளா நீங்க இதை பார்த்துட்டு இருக்கீங்களா?
நான் இப்போ வந்து ஒரு இருபது வருஷம் ஆகுதுப்பா.
இருபது வருஷம் ஆகுது. இருபது வருஷமா இது இப்படியே தான் இருக்கு.
அப்படியே தான் இருக்குது இடம்.
என்ன மண்டபங்கய்யா?
பாப்பத்தேரி.
பாப்பா பாப்பத்தேரி.
பாப்பத்தேரி. ஆ, அந்த காலத்தில் இருந்திருக்கு.
பாப்பத்தேரி இந்த ஏரியோட பேர் அந்த காலத்துல.
ஆ, பாப்பாத்தி அம்மா ஆண்டிருக்கு.
ஆ ஓ,
அதோட பாப்பாத்தி அம்மா பாப்பத்தேரி பாப்பத்தேரி கோயில் சா உண்டாகுது.
பாப்பத்தேரின்றாங்க. ஒரு கோயிலோட இருந்திருக்கு. உள்ள அதான் ரொம்ப காடு மண்டி போயிருக்கு. இது இப்ப யாரும் வழிபாடு இல்லை.
ஆஹா, பயம் இல்லை.
சரிங்க. உங்களுக்கு என்ன வயதாகுதுங்கய்யா?
எழுபது எழுபத்தி ரெண்டு எனக்கு முன்னாடி இருந்திருக்கு.
எத்தனை ஆண்டுகளா இது பார்த்துட்டு இருக்கீங்க? அப்பையிலேருந்தே இருந்திருக்கு. அப்பையிலேருந்து இது பராமரிப்பு இல்லாம தான் இருக்கு.
ஆ, இல்லை எனக்கு.
சரிங்க, நன்றிங்க, நன்றிங்க.